Hi I'm குட்டீஸ், welcome back to my channel Yoga's Lifestyle. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு குட்டி Get ready with me தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு வேலை விஷயமா மதுரை வரைய போகிறோம். அதுக்காக ஒரு ஒரு காட்டன் saree கட்டலாம். இந்த வெயிலுக்கு காட்டன் saree மழை மழை வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம இன்னைக்கு காட்டன் saree நான் வேர் பண்ண போகிறேன். புதுசு தான். எப்போ வாங்கினது அப்படின்னா நான் தீபாவளிக்கு வாங்கினது, முடிஞ்சு போன தீபாவளிக்கு வாங்கினது. இதுவரை கட்டவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். எப்போயாச்சும் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ராம் வந்து எனக்காக இந்த மாதிரி saree நீ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வேர் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ரொம்ப அந்த சேலையை பார்த்தாலே நீ கட்டவே இல்லை, இந்த சேலை நான் வாங்கி கொடுத்த சேலை நீ கட்ட மாட்டேன், தான் உனக்கு saree select பண்ணுறதே இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தான். அவனுக்காக இந்த சேலையை நான் இன்னைக்கு வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். என்ன saree அப்படின்னா, நம்ம சேனல் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா, என்னோட சேனல் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம். ஃபுல்லாக வந்தாச்சு. இன்றைக்கி என்ன saree அப்படின்னா இந்த ஒரு க்ரீன் கலர் saree தான் இன்றைக்கி நான் வேர் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நல்ல ஒரு கீழே வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. முந்தானையில் கீழே எல்லாத்துலேயுமே ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு செம்ம காட்டன், பியூர் காட்டன், நல்லா இருக்கும் கட்டுறதுக்கு. இப்படி அந்த மாதிரி தான் கட்ட போகிறேன். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தான் ஸ்டிச் பண்ணேன். க்ரீன் கலர் ப்ளவுஸ் வரும் இதுக்கு. இந்த ப்ளவுஸ் தான் இன்றைக்கி வேர் பண்ண போகிறேன். ஓகே நம்ம குட்டி, நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி Get ready with me சூப்பரான வீடியோஸ் எல்லாமே அப்கமிங் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து வந்து உங்களுக்கு வந்து ஆல்பம் வீடியோ ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் நான் போடுறேன். ஓகே, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ குளிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நான் வேர் பண்ணியிருக்க saree பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு காட்டன் saree. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து திருப்பி தான் காமிக்கணும். ஃபுல்லாக வந்து முடிச்ச உடனே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். தள்ளி நிற்கும்.
இதுக்காக வைக்கிறான். அஞ்சு வட்டம் ஃபோன் பண்ணிருக்கேன். நாலு ஃபோன் அஞ்சாவது நம்பரை பிடிச்சி அஞ்சு வட்டம் ஃபோன் பண்ணிருக்கேன்.
வீடியோ எடுக்க மாட்டேன். குட்டீஸ், இப்போ வந்து தலை எனக்கு இன்னுமே காயலை. காஞ்ச உடனே அப்படியே முடிச்சுட்டு ராம வாடா, நீ வா. Couples couples get ready with me. ராமோட outfit பாருங்க. எனக்கு வந்து இந்த சேலை வந்து யார் எடுத்து கொடுத்தா ராமன் சேலை?
நான் எடுத்து நான் எடுத்து கொடுத்தேன். ஒன்றுமே தெரியல, அவ்வளோ தூரத்தில் இருக்கேன்.
குடிஞ்சதான் தெரியும்.
நான் எடுத்து கொடுத்த சாரி இல்லை,
நிற்க வச்சுட்டு வந்துடுறேன். ஆ எடு சொல்லு.
நான் எடுத்து கொடுத்த சாரி இது. இதை கட்டு கட்டு இது எப்போ எடுத்தேன்னா பால் காய்ச்சிக்கு தீபாவளிக்கு எடுத்ததா?
ரொம்ப நாளாக நான் வந்து ஆ தீபாவளிக்கு
தீபாவளி ஆ ஆ தீபாவளிக்கு வந்து இந்த சேரீ எனக்கு இந்த மாதிரி ஒரு சேரீ நீ கட்டணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை.
சரவணா ஸ்டோர்ல போய் எடுத்தோம்ல, அது இந்த மாதிரி வச்சு கட்டணும்னு எனக்கு ஆசை. இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டினதே இல்லை நான்.
ஆ இப்படி கட்டணும், படையப்பா படத்தில் போடுவோம்ல அப்படி.
அந்த மாதிரி கட்டணும்னு ஆசை. அதனால நான் மகனுக்கு வாங்கி மகனுக்காக என்னோட ஹஸ்பண்டுக்காக இந்த மாதிரி கட்டியாச்சு. ஓகே, இன்னைக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
நல்லா இருக்கா? இதோட அவுட்ஃபிட் முடிஞ்சுச்சு. இதுதான் இன்னைக்கு ஒரு Get ready with me. நாளைக்கு ஏதாச்சும் Get ready with me கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வளையல் க்ரீன் கலர் போட்டிருக்கேன். அண்ட் வந்து சாரி நல்லா விட்டாச்சு. ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக விட்டேன், காயட்டுன்றதுக்காண்டி லூஸாக விட்டுருக்கேன். சரி, ரொம்ப ஃப்ரீயாக விட்டு நல்லா இருக்க மாட்டேங்குது. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
அந்த கிழவி காசு கொடுத்து வாங்கினா மொட்டை.